என்ன இன்னைக்கு ஒரு பேஷண்ட் கூட வரல? நம்ம ஊர் ஆரோக்கியமாயிட்டா பரவாயில்லையே. சரி, இன்னைக்கு பேஷண்ட்டும் இல்லை ஒன்றும் இல்லை, பேசாமல் வீட்டில் போய் தூங்க வேண்டிதான். ஆனால் டாக்டர், போலீஸ் இவங்க ரெண்டு பேருக்கும் லீவே கிடையாது. எப்போனாலும் எமர்ஜென்சி வரும், போகக்கூடாது, இங்கேயே இருக்கணும்.
Doctor, doctor.
இந்த பொண்ணு அடிக்கடி இங்கேயே சுற்றுமே அந்த பொண்ணு. ஆ ஏம்மா நில்லு.
Hello doctor, boom boom shakalaka.
என்னம்மா நீ மேஜிக்கெல்லாம் பண்ணிட்டு இருக்க?
டாக்டர், எனக்கு ஏதாவது வேலை இருந்தா கொடுங்க.
ஏம்மா எனக்கே பேஷண்ட்டுன்னு உட்காந்துக்கிட்டு இருக்கேன், உனக்கு வேலையா?
இல்ல, நீங்க அப்படிலாம் சொல்லக்கூடாது. ஏதாவது ஒரு வேலை, ஏதாவது.
அட போம்மா நீ வேற.
ப்ளீஸ் டாக்டர், நான் காலேஜ் முடிச்சிட்டேன், எனக்கு ஏதாவது நல்ல வேலை கொடுங்க.
நானே ஒரு சின்ன கிளினிக் வச்சுருக்கேன், நீ வேற. சரி எனக்கு பிஏவா இரு, நான் போகிற இடம்லாம் பின்னாடியே வா. அப்புறம் வேற சின்ன சின்ன வேலைகள். பிஏனா ரொம்ப ஜாலியாக அப்படியே சும்மா நின்றுக்கிட்டே இருக்கக்கூடாது. திடீர்னு பெருக்க சொன்னால் பெருக்கணும், துடைக்க சொன்னால் துடைக்கணும்.
கண்டிப்பா செய்யறேன். இன்னையில இருந்து நான் உங்க PA.
No no, இன்னைக்கு பேஷண்ட் கிடையாது, நாளையிலேருந்து தான் நீ என் பிஏ.
Thank you so much doctor. Bye doctor, நாளைக்கு பாப்போம்.
அட என்ன பண்ணுது இந்த பொண்ணு?
லல்லலா லா.
என்ன இது நல்லா வந்தது, திடீர்னு முடிய விரிச்சு போட்டு தலைகீழா ஓடுது. எம்மாடி என்ன நடக்கு?
வாங்க நீச்சல் அக்கா, உங்களை பார்த்து எம்பிட்டு நாளாவது. யாரு இந்த நீச்சல் அக்கா? இவங்க தான் நம்ம ஊர்ல எல்லாத்துக்கும் நீச்சல் சொல்லி கொடுக்குறவங்க நீச்சல் அக்கா. என் மவ மதுவுக்கெல்லாம் இவங்க தான் நீச்சல் சொல்லி கொடுத்தாவோ. அவளே இப்ப கல்யாணம் முடிஞ்சு பெரியவளா ஆயிட்டா. எல்லாருக்கும் இவங்க நீச்சல் சொல்லி கொடுப்பாவோ.
என் மாமன் ஆரியாவை இவங்க கிட்ட தான் நீச்சல் படித்தான்.
அப்படியா? வயசானவங்க ஆனா நல்ல ட்ரெஸ் நீச்சல் உடையில தான் இருப்பாவ போல. இதுதான் எனக்கு வசதியா இருக்கு. நீச்சல் அக்கா வாங்க உட்காருங்க. என்ன அப்புறம் ஊர்ல என்ன சங்கதி?
எங்க மச்சான் மாமனுக்கு நேரத்தை தான் போவச்சோம். ஆமா அதான் சங்கதி, வேற ஒன்றும் புதுசா நியூஸ் இல்லை.
செல்லம்மா மாவ எதுவும் முழுவாம இருக்காளா? இல்ல இல்ல, கல்யாணம் இப்பதானே ஆயிருக்கு, மெதுவா ஆகட்டுமே. காலேஜுக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கா. அதெல்லாம் காலகாலத்துல நடக்கணும். ஆமா, இல்லைன்னா புருஷன் திட்டுமா, மாமியார் திட்டுவா. மாமியார் வேற யாரு, நம்ம வடிவு தானே. வடிவு மைனி அப்படிலாம் செய்ய மாட்டாவோ.
யார் சொன்னா? இன்னும் 4 மாசம் தான் உன் அவளுக்கு டைமு. அதுக்குள்ள ஒரு குழந்தைய சீக்கிரம் உண்டாவ சொல்லு. எங்களுக்கு குழந்தை தூக்கி கொஞ்சம் காசு இருக்காதா? இல்லைன்னா ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லு.
எனக்கும் தான் ஆசை இருக்கு. சரி பாப்போம் பாப்போம், ஒரு வருஷம் ஆகட்டுமே, அப்புறமா பாத்துக்கிடுவோம்.
அதெல்லாம் முடியாதம்மா. கல்யாணம் ஆகி 4 மாசம் தான் வெயிட் பண்ணுவாங்க யாரா இருந்தாலும். அப்புறம்லாம் முடியாது.
என்ன வடிவு மைனி பழைய ஆளுங்க மாதிரியே பேசிட்டு இருக்கீங்க? இந்த காலத்துல என் பிள்ளைகளுக்கு இருக்கிற கவலை ஸ்ட்ரெஸ்னால என்னெல்லாம் உடம்புக்கு பிரச்சனை ஆகும் தெரியுமா? உடனே இப்படி நடக்கும், எல்லாம் மெதுவாக தான் நடக்கும்.
ஏம்மா 4 மாசம் கழிச்சு ஆஸ்பத்திரிக்கு வர சொல்லு, அவ்வளவுதான்.
என்ன சரோஜா எங்க கிளம்பியாச்சு?
பழக்கடையில கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு மதியானம் சாப்பாட்டுக்கு போயிட்டு இருக்கேன்க்கா.
நீயா? உன்கிட்ட கொஞ்சம் பேசணும் இரியேன்.
யாரு நம்ம நீச்சல் அக்கா, நல்லா இருக்கீங்களா? வீட்டுல நிறைய வேலை கிடக்குக்கா, கிளம்பணும்.
இருமா, எப்பவும் வராத நானே வந்திருக்கேன், உனக்கு என்ன வந்திருக்கு, உட்காரு. மவளுக்கு பூலாம் வச்சாச்சு போல தெரியுது.
நம்ம கணேசன் தாத்தா அண்ணன் மவன், அதான் நம்ம வடிவு பாட்டிக்கு மவன் தான். நான் உனக்கு சம்மந்தாரு, பாட்டி கேட்டீங்கன்னா பல்ல உடச்சு விடுவேன். மைனின்னு கூப்பிடு, இல்லைன்னா சம்மந்தி அம்மான்னு கூப்பிடு. <laughs> திடீர்னு அப்படி வரமாட்டேக்கு வடிவு பாட்டி பாட்டி பாட்டின்னு அவளுக கூட சேர்ந்து கூப்பிட்டு. அவளுக்கு தான் கொஞ்சம் வயசு அளவு கூப்பிடுற அளவோ, உனக்கு கழுத வயசாயிட்டு உனக்கு எங்க போச்சு அறிவு? அவளுக கூட சேர்ந்தா நான் என் வயதையே மறந்துடுவேன். <laughs>
என்ன சரோஜா இப்பெல்லாம் நம்மளை கண்டுக்கிறதே இல்லை, பழசெல்லாம் மறந்துட்டோம்.
மீனாட்சி அம்மாவை மறக்க முடியுமா? நீங்க நமக்கு பெசல்லா.
ஏடி ஓ மாவ இந்த காமாட்சி மாவனை தானே லவ் பண்ணிட்டு அலைஞ்சா, அப்புறம் ஏதோ கசமுசம் ஆயிட்டான், அதனால அவன் கழட்டி விட்டானா. அதை மறைக்கிறதுக்காக தான் நீங்கள் 100 பவுனுக்கு போட்டு கல்யாணம் பண்ணி கொடுக்கீங்களா கேள்விப்பட்டேன்.
யாரை பார்த்து தப்பா சொன்னிட்டி நீச்சல் கிளவி.
ஐயோ விடு விடு, வேண்டாம் சரோஜா.
என் மவ சொக்க தங்கண்டி.
ஆ ஆ ஆ
என் மவளை பத்தி நீ எப்படி பேசலாம்? இனிமேல் நீ யாருக்குமே நீச்சல் சொல்லி கொடுக்க கூடாது. ஒளிஞ்சு போ நீச்சல் கிழவி. என் மவ எவ்வளவு நல்ல பிள்ளை, சுத்தமான பிள்ளை, ஒழுக்கமான பிள்ளைன்னு எனக்கு தெரியும். எந்த சிரிக்காத என் மவளை தப்பா பேசினா இதே மாதிரி பறக்க விட்டுருவேன் பறக்க. எம்மா என்ன கோவப்படுதா, அப்படிதான் அடுத்த அளவு பறக்க விடுவாளோ?
அவ பிள்ளை எம்பிட்டு ஒழுக்கமான பிள்ளை, அவளை சொன்னா அப்புறம் கோபம் வராதா?
அப்ப லவ் பண்ணிருக்க கூடாது. லவ் பண்ணா அந்த ஊர் உலகம் 4 விதமா தான் பேசும்.
மனசாட்சி இல்லாம அடுத்த பொம்பளை பிள்ளைல பேசக்கூடாது.
எம்மா ஊர் வாயை அடைக்க முடியுமா?
காது பட பேசினா இப்படிதான் பறக்க விடுவா. நீச்சலக்கா இருங்க, நீச்சலக்கா.
நான் இனிமே இங்க வரவே மாட்டேன்ப்பா. ரொம்ப வருஷம் பழகின அக்காவை இப்படி பறக்க விட்டுட்டாளே.
ஆம்பளை பிள்ளை மட்டும் வச்சிருக்கிறவங்களாம் இப்படிதான் பேசுவாவோ. பொம்பளை பிள்ளைய வளர்த்திருந்தா தெரியும் பொம்பளை பிள்ளைங்களுடைய வேதனையும் கஷ்டமும். சும்மா அடுத்த பொன் பிள்ளைய பத்தி பேசினா இதான் நிலைமை.
நீ என்ன ஓவரா சப்போர்ட் அடிக்க?
நீங்க பேசுங்களேன், அப்புறம் உங்களையும் பறக்க தான் விட போறா.
ஏம்மா எனக்கு இதுக்கு வம்பு, எனக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லை.
இப்ப வந்தது நீச்சல் அக்கா தானே? ரொம்ப நேரமா யோசிச்சேன் யாருன்னு.
ஆமாங்க, ஒரே சண்டை, அவங்களுக்கு இன்னொரு அக்காவுக்கு சண்டை.
அப்படியா? தண்ணியில தானமா நீச்சல் அடிக்கணும், இப்படியே தரையில அடிப்பாவோ? பைத்தியம் முடிச்சுட்டு போல பாவம்.
எம்மா இவங்களுக்கு புரிய வைக்க முடியாது, நம்ம ஓடிடுவோம்.
அத்தை பாட்டி எனக்கு ஒரு உதவி செய்ய முடியுமா?
என்ன உதவி?
அத்தை பாட்டி எனக்கு அவசரமாக ஒரு 10,000 ரூபா வேணும். எங்கள் ஊறுகாய் கம்பெனி கொஞ்சம் நஷ்டத்தில் போயிட்டுருக்கு. இங்கே கொடுத்தீங்கன்னா நாங்கள் அந்த கொஞ்சம் ஊறுகாய் பாட்டிலுக்கு ஏதாவது விற்று கித்து உங்களுக்கு தந்துடுவேன். பாபுவுக்கு அடுத்த வாரம் பிறந்த நாள் வருது. கிஃப்ட் வாங்கணும்னு சொன்னால் கிளவி தரவா போகுது. அதனால தான் இப்படி போய் சொல்கிறேன்.
10,000 ரூபாயா? தாத்தா மாமாட்ட தான் கேட்கணும், என்கிட்ட இல்லையே.
தாத்தா மாமா உங்ககிட்ட தானே கொடுத்து கொடுத்து வைக்காரு. எங்கேயாவது ஒளிச்சு ஒளிச்சு வச்சுருப்பீங்க. அவசரமாக கொடுங்க. பங்கஜக்கா கிட்ட எதுவும் கேட்டுறாதீங்கன்னா அவங்க ரொம்ப வெக்கப்படுவாவோ. நான் வாங்கி கொடுப்பேன், ஆனால் நீங்கள் எதுவும் கேட்டுறாதீங்க கேட்டுறாதீங்க.
ஏமாட்டி என்கிட்ட என்ன வைக்க வேண்டி கிடக்கு?
இல்லை, யார்கிட்டையுமே கேட்காதுன்னு தான் சொன்னாங்க. நான் தான் என்கிட்ட இருக்கு தாரேன்னு போய் சொல்லி வச்சுருக்கேன். உங்ககிட்ட வாங்கணும்னு சொன்னால் ரொம்ப கோவப்படுவாவோ, சரியா?
பங்கஜ மாதிரி இருக்கணும், நல்ல எல்லா விஷயத்துலையும் கரெக்டா இருப்பா.
சரி, எல்லாருக்கும் பாராட்டு விழா அப்புறம் நடத்தலாம். முதல்ல காசை கொடுங்க.
இந்த டீ.
எப்படி கேட்டோன்னே கொடுக்கீங்க? என்னால் நம்பவே முடியல அத்தைப்பாட்டி.
உனக்கு நான் கொடுத்துருக்க மாட்டேன், பங்கஜம் நிலா தான் கொடுத்தேன்.
Thank you அத்தைப்பாட்டி, இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
சரி, அதெல்லாம் இருக்கட்டும், என்னைக்கு தருவ திருப்பி?
என்றைக்குமே தரமாட்டேன், உங்கள் கனவுல கூட தரமாட்டேன். ஒரு 2-3 மாதத்தை தந்துடுதேன்.
விளையாடுதியா? 2-3 மாசமா? 2 நாள்ல கொடுத்துருப்பதுக்க.
ஏன் அத்தை பாட்டிக்கு 2 நாளாக கொடுக்கறதா தான் நான் ஏன் உங்ககிட்ட வாங்க போகிறேன்? 2 நாள் எப்படி கொடுக்க முடியும்? ஒரு 10 நாளாவது டைம் கொடுங்க.
10 நாள் கொடுத்துருமா, எனக்கு தேவைப்படுது.
10 நாளையில் கண்டிப்பாக கொடுத்துருந்தேன். சரியா, தைரியமாக இருங்க, போயிட்டாரேன்.
எங்க கிளம்பியாச்சு?
ஏ அம்மா, எத்தனை வாட்டி தான் சொல்ல, இப்போ தானே சொன்ன பிஸ்னஸ்க்கு வேணும்ன்ட்டு போய் கொடுத்துட்டு வரேன். இன்னைக்கு கீதாக்காவை கூட்டிகிட்டு ஒரு நல்ல கிஃப்டாக வாங்கிட்டு வந்துடணும். அத்தை பாட்டி செர்லின் வெளியே நின்று ஆடிக்கிட்டு இருக்காவளோ, உள்ள பிடிங்க.
ஒரு வேலை செஞ்சிடாத, அந்த பிள்ளைய உள்ள கொண்டு விட்டுட்டு போக வேண்டியதானடி. ஓடுதா ஓட்டமா துட்ட கண்டதும். எப்பா உட்காந்துட்டு எந்திரிக்க முடியல. ஏட்டி செர்லினே வா. செர்லினே ரோட்டுக்கு ஓடுனீங்கன்னா பாட்டி அடிச்சு விடுவேன்.
உமிழி, என் புருஷனை ஒரு இடத்துல நல்லா கெட்டி போட்டு வச்சுட்டேன்டி. நீ என்ன பண்ணு, ஒரு 500 ரூபாய்க்கு பிரியாணியும் ஒரு 1 கிலோவுக்கு நல்லா பொரிச்ச சிக்கனும் வாங்கிட்டு வந்துடு. அவருக்கு நல்லா பிடிக்கும். நாங்கள் ரெண்டு பேரும் நைட்டு வச்சு திம்போம். காசு இல்லையேக்கா. துட்டு துட்டுன்னு சாவாத. ஒரு ஃப்ரெண்டுக்காக இது கூட நீ கொடுக்க மாட்டியா? கொடுத்து வாங்கு. உன் புருஷன் டீ கடையில இருந்து எடுத்து குடுட்டி. ஏ போமா, எங்க டீ கடையில 500 ரூபா கூட ஓட மாட்டேக்கு ஒரு நாளைக்கு. இவளும் இவ பெருசனும் திங்கிறதுக்கு நான் வாங்கி கொடுக்கணுமாம. காசு இருந்தா கூடு, இல்லைன்னா போயிட்டே இரு. உன்கிட்ட ஃப்ரெண்ட்ஷிப் வச்சதுல எனக்கு என்ன லாபம்? 2000 ரூபாய் கொடுத்து நீ அவனை கடத்தினதுக்கு. என்னது இவ எடுத்து பேசுறா? இருக்கல இவ தான் நல்லா அப்பாவி நினைச்சா இவளும் பேசுதால. சரி டி, உன் கூகுள் பேக்கு 1000 ரூபாய் போட்டு விடுறேன். இன்னைக்கு எப்படியாட்டி எனக்கு கொண்டு வந்து கொடுத்துரு பிரியாணியை. 1000 ரூபாய் வந்தா பிரியாணியை வாங்கி நீ சொன்ன அட்ரஸுக்கு கொண்டு வருவேன். இல்லைன்னா வீட்டுல இழுத்து மூடிட்டு தூங்குவேன். ஆமா, இந்த பிள்ளை பூச்சிக்கெல்லாம் கொடுக்க முளைச்சிருக்க. என் மன்னவன், என் என்னவன், அவனை தேடி நான் போகிறேன். ஒரு வாரம் அவனை வச்சு செய்ய போறேன். மன்னவன் பேரை சொல்லி மல்லிகை சூடிக்கொண்டேன். இனிமேல் அவரை மன்னவன் தான் கூப்பிடுவேன். என் மன்னவன்.